Welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் kalki movie review பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூன்னு சொல்கிறதா இல்லை ரோஸ்ட்னு சொல்கிறதான்னு தெரில. சரி, டீசெண்டாகவே சொல்லி ஆரம்பிப்போம். இந்த வீடியோவில் kalki movie review பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, இது மகாபாரதம் நடந்து 6000 வருஷம் கழிச்சு நடக்கிற மாதிரி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அமைச்சிருக்க இந்த படத்தோட டேரக்டர் இதை வச்சு இந்த கதை ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் மகாபாரத சீன்லாம் காமிச்சிட்டு டேரெக்டாக கதைக்குள்ளே போயிடுறாங்க. மகாபாரதம் நடந்து ஒரு 6000 வருஷம் கழிச்சு பூமியில் இருக்க எல்லா வளங்களையும் கொண்டு போய் செக்யூரிட்டியான இடத்துல வச்சிடுறாங்க. அந்த இடத்தோட பேர் காம்ப்ளெக்ஸ். அதோட லீடர் வந்து சுப்ரீம் யாஸ்கின். அதில் தான் நம்ம கமலஹாசன் நடிச்சிருக்காரு. அந்த இடத்துக்குள்ளே போகணுன்னா ஒரு பவர் மாதிரி ஒன்று தேவை. அது இருந்தால் மட்டும் தான் அந்த இடத்துக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா அந்த இடத்துக்குள்ளே யாராலையும் போக முடியாது. இதனால மக்களுக்கெல்லாம் ஒரு வெறுப்பு ஏற்பட்டது. என்னடா நம்ம இடம்லாம் இப்படி பஞ்சமாக இருக்கே, அந்த இடத்துல மட்டும் வளங்கள் இருக்கே, ஆனால் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவர் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பஞ்சத்தில் இருக்காங்க. எல்லாம் ஒரு முடிவு பண்ணி கல்கி அவதாரம் எடுத்து மறுபடியும் வந்தால் தான் இந்த ஊரை காப்பாற்ற முடியும், இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும்னு சொல்லி நம்ம தீபிகா படுகோன் வயிற்றுல கல்கி வளர்றாரு. அவரை காப்பாற்றுனாங்களா இல்லையா, இதில் கமலஹாசன் எங்கே இடையூறாக வந்தார், இதில் பிரபாஸோட ரோல் என்னன்னு தான் கதை. ரிவ்யூ பண்ணும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் தெரியுமா, 7-8 கிராஃபிக்ஸை பறக்க விட்ருக்காங்க, பிரம்மாஸ்திராவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு. அது கண்டிப்பாக நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அப்படி தான் இருக்குது படத்தோட கிராஃபிக்ஸ் எல்லாமே. கேரக்டர் எதுவுமே நம்ம கூட ஒட்டவே இல்லை, சும்மா வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் நம்ம கமலஹாசனோட கேரக்டர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர், அவரெல்லாம் இந்த படத்துக்கு தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். கமலஹாசனோட ஆக்டிங்கும் இந்த படத்தில் பெருசாக எடுபடலை. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அமிதாப் பச்சனை புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. கதைக்கு ஏற்ற மாதிரி அவரை மட்டும் டிசைன் பண்ண மாதிரி தான் இருக்குது. மற்ற யாருமே அந்த கேரக்டரோட ஒத்து போகல. அமிதாப் பச்சன் கேரக்டருக்காக இந்த படத்தை ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். அதுவும் இல்லாமல் கிராஃபிக்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. மற்றபடி படம் எதுவுமே பெருசாக இல்லை. ஹீரோயினா தீபிகா படுகோன். தீபிகா படுகோனோட குழந்தையை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல காமெடி பண்ணிட்டு சுற்றினாங்க. பெருசாக எதுவுமே எடுபடலை. அடுத்தது நம்ம பசுபதியை பற்றி எவ்வளோ பெரிய ஆக்டர், அதுவும் இல்லாமல் சார்பேட்டா பரம்பரைலாம் எவ்வளோ பெரிய ஆக்டிங்கை கொடுத்துருந்தாரு. இந்த படத்தில் சும்மா உப்புக்கு சப்பானியும் யூஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. காஸ்டன் குரூஸை வச்சு ஒரு படத்தை எடை போட முடியாதுன்னு நம்ம லியோ படத்தையே பார்த்துட்டோம். ஆனால் இவங்க இன்னும் திருப்பி காஸ்டன் குரூஸை வச்சு நம்பிக்கிட்டு இருக்காங்க. 1-2 சீன் பில்டப்பாக இருந்தால் பரவாயில்ல, இருக்கிற எல்லா சீனுமே பில்டப்பாக இருந்தால் வெறும் பிரம்மாண்டத்தை மட்டுமே நம்பி கதையில் கோட்டை விட்டுருக்காங்க அப்படிதான் சொல்ல முடியும். ஏற்கனவே ஏதாவது இருந்தால் தானே. ஏற்கனவே ராமாயணம் எடுத்து படாத பாடு படுத்தியாச்சு. அடுத்தது இப்போ மகாபாரதத்தில் கையை வச்சுருக்காங்க. அடுத்தது சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசின்னு இருக்கிற எல்லாத்துக்கும் போங்க, நாடு நல்லா வழங்கிடும். அப்புறம் எதுக்கு நீங்கள் இயக்குனராக இருக்கணும்? ஒரு கதையை எடுக்கிறீங்கன்னா அந்த கதைக்குன்னு நீங்கள் ஏதாச்சும் ஒர்க் பண்ணாதான் அந்த கதை நல்லா வரும். சும்மா மகாபாரதத்தையும் டிவியில் வர ராமாயணத்தையும் பார்த்துட்டு வந்து கதை எடுத்தால் அந்த கதை நல்லா வராது. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு டவுட் வந்திருக்கும், என்னடா வீடியோ ஆரம்பிச்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, அமிதாப் பச்சனை பற்றி பேசுகிற, கமலஹாசனை பற்றி பேசுகிற, தீபிகா படுகோன் பற்றி பேசுகிற, இருக்கிற எல்லாத்தையும் பற்றி பேசுனீங்க, படத்தோட முக்கியமான ஹீரோ அவரை பற்றி பேசவே இல்லையே, அதான் நம்ம prabas அண்ணா, அவரை பற்றி எதுவுமே பேசலையே நீங்கள் கேட்கலாம். ஏதாச்சும் நடித்து தொலைஞ்சிருந்தா தானே பேசுகிறதுக்கு. இவரை பெரிய பேன் இண்டியா ஆக்டர்னு நினச்சிக்கிட்டார். பேன் இண்டியா ஆக்டர் தான் ஒத்துக்கிறேன். ஆனால் நடிக்கிற எல்லா படத்துலையும் நான் வாயை மட்டும் மூடிக்கிறேன் சாமி, என்னை வந்து நீங்கள் அப்படியே பிரம்மாண்டமாக காட்டுங்க, நான் நடிக்கவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன், ஆனால் என்னை நீங்கள் பிரம்மாண்டமாக காட்டணும், எங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் மட்டும் தரணும், வாயை மட்டும் நான் திறக்க மாட்டேன். இதே கொடுமையை தான் ராமாயணத்துலையும் பண்ணி வச்சார்.
பிரபாஸோட ஆக்டிங்கை பற்றி இந்த படத்தில் சொல்லணும்னா ஆதி புருஷ், சலார் பட வரிசையில் இந்த படமும் வந்து சேர்த்துக்கலாம். நான் என்ன நினச்சேன், நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நம்ம பிரபாஸுக்கு இந்த படம் கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். புன்னு அவர் மறுபடியும் நிரூபிச்சிட்டாரு. எப்போ இந்த பாகுபலின்னு ஒரு படம் ஹிட் ஆச்சோ இவர் மேலே நம்பிக்கையை வச்சு நம்பிக்கையை வச்சு இவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வெறுத்து போயிட்டாங்க அப்படிதான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா மகாபாரதம் ஃபேன்ஸ் ஃபஸ்ட்டு சீனுக்காக பார்க்கலாம், மற்றபடி கதையில் எதுவுமே பெருசாக இல்லை. அமிதாப் பச்சனோட ஆக்டிங் நல்லா இருந்தது, அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர இந்த படம் ஆகா ஓகுன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. ஆவரேஜ் ஹிட்டு கூட ஆகுதான்னு தெரில, ஹிட் ஆகிடும் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு தெலுங்கு படங்கிறதுனால ஹிட் ஆகிடும். Tamil படம்னா டவுட்டு தான். பார்த்தீங்களா என்ன மாதிரியே பிரபாஸோட ஆக்டிங் இந்த படத்தில் உங்களையும் கடுப்பேற்றிச்சான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.